எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் நம்மளுக்கு நம்ம ஏத்துக்கிட்டாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கறதுனால அனுசரிச்சு அனுசரிச்சு நம்ம நடந்துக்கிட்டு கஷ்டப்படுவோம். இப்படியெல்லாம் வாழ பழகுங்க. ஒன்று, நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா நீங்க யார் மேல வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான ஒன்று. வாழ்க்கைனா நம்பிக்கை வேண்டும் தானே, அதனால நம்பிக்கை வைங்க. அடுத்தது, நம்மளை பாராட்ட பல பேர் இருக்கும்போது விமர்சனம் செய்யறதுக்கு சில பேராவது இருப்பாங்க இல்லையா? அந்த சில பேர், அந்த வி விமர்சனங்கள் செய்யற சில பேரை ஒரு பொருட்டா எடுத்துக்கிட்டு அதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு எப்பயுமே இருக்காதீங்க. உங்களுக்கு தெரியும், உங்க மனசாட்சிக்கு தெரியும் எது சரி எது தவறுன்னு. அதனால உங்க மனம் சொல்கிற போ படி நீங்க நடந்துக்கோங்க. விமர்சனங்களுக்கெல்லாம் செவி கொடுக்காதீங்க. ஓகே. அப்புறம் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும் அப்படின்னு அவசியமே இல்லை. இத திமிர்னு சொல்வாங்க. திமிரா இருக்கட்டுமே, எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போகணுங்கிறது சின்ன சட்டமா என்ன? உங்களுக்கு தெரியும் தானே எது சரி எது தவறுன்னு. அது போ படி நீங்க நடங்க. அனுசரிச்சு போறேன் அனுசரிச்சு போறேன்னு உங்களோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் எப்பயுமே இழந்துடாதீங்க. லாஸ்டா ஒரு பாயிண்ட், எனக்கு என்னோட சந்தர்ப்பம் தவறி போயிடுச்சு, எனக்கு கிடைத்த சான்ஸ் தவறி போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஒரு கதவை மூடுனா கடவுள் இன்னொரு கதவை கட்டாயம் திறப்பாங்க. நம்மளுக்கு விடுகின்ற ஒவ்வொரு பொழுதுமே நம்மளுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குதுங்கிறத நமக்கு நினைவுபடுத்துக்குது. அதுதான் ஒரு நல்ல விடியல். உண்மையாலுமே கடவுள்கிட்ட அந்த வரம் வேண்டும் இந்த வரம் வேணும் அப்படின்னு கேட்கறது பெருசு இல்லை. நம்ம தினம் வாழ்கின்ற வாழ்க்கையே நமக்கு ஒரு வரம் தான். அதனால வாழ்க்கையில நம்ம மனசாட்சி படியும் மனசாட்சிக்கு உண்மையாகவும் நம்ம படைத்த கடவுளுக்கு நேர்மையாகவும் வாழ்றதுதான் ஒரு இனிமையான வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம மசாலா ஆம்லேட்லாம் போடும்போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் போட்டோம்னா அது சரியாகவே மிங்கிள் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் எந்த பவுலில் ஆம்லேட்டுக்கு இது மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அல்லாட்டி கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லா எக் பீட் பண்ணி போடும்போது ஃப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம எடுத்து இந்த மசாலா ஆம்லேட்டுக்கு எடுத்து வச்சுருக்க இந்த இதெல்லாம் ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாய் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கரம் மசால் எல்லாத்தையும் இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றினீங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இதில் கொஞ்சோண்டு பால் கலந்து எக் பீட் பண்ணிங்கன்னா இன்னும் ஃப்ளஃபியாக வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் வரும். நான் இன்றைக்கி ஒரு எக்கு தான் போட போகிறேன். பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பீட் பண்ணிங்கன்னா ஆம்லேட் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி ஃபோர்க்கில் நல்லா பீட் பண்ணிங்கன்னா ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக வரும். கொஞ்சோண்டு பால் ஒரு ஸ்பூன் அல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் நீங்கள் கலக்கிற முட்டையோட அளவுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வரும். இந்த மசாலா ஆம்லேட்டுக்கு நல்லா எக் பீட் பண்ணோடனே பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்ந்து கலக்கி போடணும். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் போடல, இதுலேயே காரத்துக்கு எல்லாம் இருக்குது. இதை வந்து கல்லில் ஊற்றும் போது பரப்பி விட்டு ஊற்றாமல் சென்டரில் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக தோசைக்கல்லை திருப்புனிங்கன்னா ஓரமெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். நடுவில் எக் வந்து சாஃப்டாக எக் ஆம்லேட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.